அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Uh, dear students, uh, myself, I am Doctor Selvakumar, working as professor and head in the Department of Biotechnology and Biochemical Engineering, J C T College of Engineering and Technology, Coimbatore. Uh, நான் உங்களுக்கு இந்த கோர்ஸை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். நிறைய இடத்துல நீங்கள் பயோடெக்னாலஜி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே ஜேசிடியில் மட்டும்தான் நமக்கு ஒரு கோர்ஸ் வந்து பயோடெக்னாலஜி அண்ட் பயோகெமிக்கல் இன்ஜினியரிங் தமிழ்நாட்டில், தமிழ்நாடு ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், இந்த கோர்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறது இந்த ஒரே ஒரே ஒரு காலேஜில் மட்டும்தான். அதுக்கு நீங்கள் கேட்கலாம், நினைக்கலாம், என்னடா இது பயோடெக்னாலஜின்னு சொல்கிறாங்க, பயோகெமிக்கல் இன்ஜினியரிங்னு சொல்கிறாங்க, என்ன ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்றது மாதிரி நினைக்கலாம். ஸோ பயோடெக்னாலஜி நமக்கு தெரியும், யூஸிங் மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் நம்ம என்னென்ன அதை எப்படி அப்ளிகேஷன்ஸ் கொண்டு போய் மைக்ரோ பயாலஜி ஆகட்டும் இல்லை மாலிகுலர் பயாலஜி ஆகட்டும், ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அப்ளிகேஷன் சைடு கொண்டு போகணும்னா அதை நம்ம பயோடெக்னாலஜின்னு சொல்லுவோம். இதே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு மெடிசன் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு மினிமம் காஸ்ட்டில் மேக்ஸிமம் ப்ரொடக்ஷன் நம்மளால் எப்படி எடுக்க முடியும், அது நார்மலாக ஆப்டிமைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இதை ஆப்டிமைஸ் பண்ணி பயோ கெமிக்கல்ஸ் பயோ கெமிக்கல்ஸ் என்ன என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு பயோ ஆரிஜின் மூலமாக இல்லை ஒரு சிம்பிளாக சொல்லணுன்னா நுண்ணுயிர்கள் மூலமாக நம்மளால் ஏதாவது ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்னா அந்த மாதிரி பண்ணுறது எல்லாமே இந்த பயோகெமிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்ற கான்செப்ட் வரும். ஆக்சுவலாக இந்த பயோடெக்னாலஜி அண்ட் பயோகெமிக்கல் இன்ஜினியரிங் வந்து பயோடெக்னாலஜியோட அட்வான்டேஜஸ் என்ன இருக்குது, பயோகெமிக்கல் இன்ஜினியரிங்கோட அட்வான்டேஜஸ் என்ன இருக்குது, ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி ஆக்சுவலாக ஒரு ரெண்டு டிகிரியை கம்பைன் பண்ணி ஒரு டிகிரியாக படிக்கிற மாதிரி தான். பட் நிறைய இடத்துல இதை ஆஃபர் பண்ணலை. இப்போ நார்த்தில் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் ரெண்டு ஐஐடியில் ஆஃபர் பண்ணுறாங்க, ஒரு என்ஐடியில் ஆஃபர் பண்ணுறாங்க இந்த கோர்ஸு. அதை விட்டிங்கன்னா ட்ரிவாண்டத்தில் ஒரு ரெண்டு காலேஜில் ஆஃபர் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் ஒன்லி காலேஜ் ஜேசிடி மட்டும்தான் இந்த கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. It is a specialised course, both having the advantage of biotechnology as well as the biochemical engineering, both advantages இந்த இருக்கும். த த மெயின் டிஃப்ரென்ஸ், நம்ம ப்ரொடக்ஷன் ஓரியன்டாக நம்ம கோர்ஸ் போகணும், பர்டிகுலராக ப்ரொடக்ஷனோ இல்லை செப்பரேஷனோ இந்த மாதிரி நம்ம ஏதாவது ப்ரொடியூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அப்போ பயோகெமிக்கல் இன்ஜினியரிங் கான்செப்ட்ஸ் வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸில் பயோகெமிக்கல் இன்ஜினியரிங் கான்செப்ட்ஸை இன்ட்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி சில கோர்சஸ் நம்ம இன்ட்ரொடியூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதனால் என்ன சார் அட்வான்டேஜ் அப்படின்னா அந்த ரெண்டு ஃபீல்டோட அட்வான்டேஜஸை நம்ம சேர்த்து ஒரே ஒரு டிகிரியில் படிக்கிற மாதிரி இருக்கும். சார் இது இது ஓகே, இதெல்லாம் படிக்கிறதுனால நமக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும், இல்லை எங்கே வேலை கிடைக்கும், இல்லை என்ன சம்பளத்தில் வேலை கிடைக்கும், அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இப்போ ஒரு மெடிசன் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க, ஆனால் பயாலஜி படிச்சிருப்பாங்க, பயாலஜியில் இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க, அவங்க மெடிசன் கிடைக்கல, அவங்க mostly they will prefer biotechnology அந்த மாதிரி வரணும்னு நினைப்பாங்க. ஸோ பயோடெக்னாலஜி இல்லை இதை கம்பைன் பண்ணி பயோகெமிக்கல் இன்ஜினியரிங் இது படிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஸோ மெடிசன் ப்ரொடக்ஷன் நார்மலாக ஃபார்மா இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ் எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் ப்ரொடக்ஷனில் நம்ம ஒர்க் பண்ணலாம். இல்லை இதுக்கு முன்னாடி ப்ரொடியூஸ், அதாவது மெடிசன் ப்ரொடக்ஷனுக்கு முன்னாடி இருக்கிற ரிசர்ச் ஏரியாஸ் இருக்கும், ட்ரக் டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க, ட்ரக் டெலிவரின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்துலலாம் கூட நம்ம ஒர்க் பண்ணலாம். இல்லை சார் நான் எனக்கு இந்த ப்ரொடக்ஷன் சைடே வேணாம், இல்லை ஃபார்முலேஷன் சைடு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, நான் இல்லை சார் ஹெல்த் கேர் பக்கம் போகணும், நான் டாக்டர் ஆகணும்னு நினச்சேன், பட் அது முடியல, நான் ஹெல்த் கேர் பக்கம் தான் போகணும் அப்படின்னா நம்ம மெடிக்கல் டயக்னாஸ்டிக் சைடு இருக்கும், இல்லை கிளினிக்கல் ட்ரையல்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சைடில் ஒரு டிசீஸை ஐடென்டிஃபை பண்ணுற இடத்துலையோ அந்த மாதிரி கூட நம்ம பயோடெக்னாலஜி அண்ட் பயோகெமிக்கல் முடிச்சுட்டு போய் ஒர்க் பண்ணலாம். ஸோ இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா any production industries related to bio origin. Bio ஆரிஜின்னா நமக்கு தெரியும், அது ஒரு பிளான்ட் ஆரிஜினாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு அனிமல் ஆரிஜினாக இருக்கலாம். ஸோ அதனோட செல்ஸு, மைக்ரோ ஆர்கானிசம்ஸு, இது மாதிரி எல்லாத்தையும் படிச்சுட்டு நம்ம அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் சைடும் போய் ஒர்க் பண்ணலாம். இல்லை சார் இதை தவிர மெடிக்கல் சைடை தவிர இல்லை ஃபார்மா சைடை தவிர வேறு எங்கே என்னென்னலாம் இருக்குன்னா அக்ரிகல்ச்சர் பயோடெக்னாலஜின்னு ஒரு ஒரு ஃபீல்டு இருக்குது. ஸோ நமக்கு அக்ரிகல்ச்சர் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தெரியும், அதோட ப்ரொடக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணணும், பயோடெக்னாலஜி கான்செப்ட்ஸ் அங்கே இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னா என்னென்னலாம் பண்ணால் நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம், அதுக்கான ரிசர்ச்லேயும் சரி ப்ரொடக்ஷன்லேயும் சரி நம்மளால் இதை ஒர்க் பண்ண முடியும். இந்த கோர்ஸ் படிச்சுட்டு போனால் ஒர்க் பண்ண முடியும். இல்லை சார் இன்னும் வேறு ஃபீல்டு ஏதாவது இருக்கான்னா என்விரான்மெண்டல் பயோடெக்னாலஜின்னு இன்னொரு மேஜர் ஃபீல்டு இருக்குது ஃபார் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதில் பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு various different types of pollutions இருக்குது, நமக்கு தெரியும். ஏர் பொல்யூஷனாக இருக்கலாம், வாட்டர் பொல்யூஷனாக இருக்கலாம், இல்லை சாயில் கண்டாமினேட்டாக இருக்கலாம், அது அந்த பொல்யூஷன், இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற ஃபீல்ட்லையும் நம்ம ஒர்க் பண்ண முடியும். அதுக்காக நம்ம கோர்சஸ் இருக்குது. என்விரான்மெண்டல் பயோடெக்னாலஜின்னு ஒரு ஃபீல்டே இருக்கும், அதுக்கு ரிலேட்டடாக நம்ம நிறைய கோர்சஸ் இந்த கரிக்குலமில் நம்ம வச்சுருப்போம். ஸோ அந்த ஃபீல்டுலேயும் நம்ம ஒர்க் பண்ண போகலாம். இதை தவிர இல்லை சார் நான் எனக்கு ஃபர்தராக நான் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும், எம்டெக் பண்ணணும், இல்லை பிஹெச்டி பண்ணணும், அதுக்கான ஸ்கோப்ஸ் இங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா there are lot of scopes. அந்த அந்த மாதிரி ஸ்கோப் வந்து நிறைய இருக்கும் இந்த ஃபீல்டில். நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் வந்து அப்ராட் போகணும் பர்டிகுலராக அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நிறைய நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த ஃபீல்டுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஹையர் ஸ்டடீஸ் போயிட்டு நீங்கள் ரிசர்ச் லெவலில் கூட ஒர்க் பண்ணலாம். ரிசர்ச் லெவலில் any field related to bio நீங்கள் எந்த ஃபீல்டில் வேணாலும் ஒர்க் பண்ணுறதுக்கும் இதாக இருக்கும். சார் என்ன சார் ஒரு ஜென்ரலாக போய் என்ன சார் ஒரு மினிமம் சேலரி கிடைக்கும், இல்லை மேக்ஸிமம் எவ்வளோ போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மினிமம் ஒரு தேர்ட்டி தௌசண்டில் அந்த மாதிரி ஒரு சேலரி ஆரம்பிக்கும். மினிமம் சேலரி பர் மந்த் அப்படின்னு இருக்கும். ஸோ அப் டு பார்த்தீங்கன்னா எவ்வளோனா ஒரு த்ரீ லேக்ஸ் பர் மந்த் அந்த மாதிரி ஏர்ன் பண்ணுறவங்க கூட இருக்காங்க. ஸோ இது டிபெண்ட்ஸ். நம்ம இந்தியாவில் ஒர்க் பண்ணோம்னா அது அது சேலரி இருக்கும். இல்லை இதே ஒரு நம்ம அப்ராடில் போய் வேலை பார்க்குறோம் அப்படின்னா கரன்சி கன்வர்ஷனால் பார்த்தீங்கன்னா அந்த சேலரி டிஃப்ரென்ஸ் இருக்கும். Forty lakhs per year, fifty lakhs per year அந்த மாதிரி கூட சேலரியில் இருக்கும். பட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த இந்த ஃபீல்டுலலாம் எதிர் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடு தான் போகணும், இல்லை ரிசர்ச் சைடு தான் போகணும், எப்படி உங்களோட இது இருந்தாலும் இந்த இந்த பர்டிகுலர் பிரான்ச் வந்து அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே கொடுக்கும். இதுக்கு மேலே நம்ம ஃபர்தராக இப்போ இல்லை சார் இதனோட இதனோட ஹையர் ஸ்டடீஸில் நான் என்னென்னலாம் பண்ணலான்னா இதனோட பிரான்ச்சஸ் நிறைய இருக்குது. நம்ம இப்போ இப்போ ஃபார்மா செக்டாரில் அதுக்கு தனியாக நம்ம ஹையர் ஸ்டடீஸ் தான் பண்ண போகணும், இல்லை நானோ சைடு அந்த மாதிரி நானோ டெக்னாலஜின்னு ஒரு டெவலப் ஆகிற ஒரு ஃபீல்டு இருக்குது, அதில் பண்ணணும்னு நீங்கள் நினச்சாலும் அதுக்கான கோர்சஸும் அதனோட பேசிக் கோர்சஸ் எல்லாமே இந்த கோர்சஸில் இருக்கும். நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் இந்த மாதிரி லைனில் போகணும்னு நினச்சா கூட நம்ம அந்த மாதிரி கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறோம். அதனால் இது முடிச்சா நீங்கள் அந்த ஃபீல்டு கூட ஹையர் ஸ்டடீஸ் போகலாம். அண்ட் எலிஜிபிள் ஆல்சோ, இந்த கோர்ஸ் படிச்சுட்டு அதெல்லாம் எலிஜிபிள் நீங்கள் அதை பண்ணவும் முடியும்.
ஸோ இப்போது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ் இவங்க ரிசர்ச்க்காக வச்சுருக்கிற நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குது. சே ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா sugar cane research centre in கோயம்புத்தூர்லேயே college இருக்கிற லொக்கேஷன்லேயே சொல்லணும்னா சுகர் கேன் ரிசர்ச் சென்டர் அப்படின்னு இருக்குது. ஸோ அங்கே வந்து ஒரு ரிசர்ச் சயின்டிஸ்ட்டாக நம்மளால் அங்கே வேலை பார்க்க முடியும். அதே மாதிரி இதுக்காகவே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்கும், டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோடெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபிடி இருக்கும், டிபிடி அப்படின்னு சொல்லுவாங்க, டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோடெக்னாலஜி. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பயோடெக்னாலஜி டோட்டல் இண்டஸ்ட்ரியும் ஒரு ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி அது ஒரு ஆர்கனைசேஷன். அது அதில் ரிசர்ச்லேருந்து ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன். ஸோ அந்த மாதிரி கவர்மெண்ட் செக்டார்லேயும் நம்மளால் வந்து ஒர்க் பண்ண முடியும். கவர்மெண்ட் செக்டாரோட இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பே பேண்ட்ஸ் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி நமக்கு பே ஸ்கேல் இருக்கும். இன்னும் ஹையர் ஸ்டடீஸ் போகணுன்னா நான் சொன்னேன் என்னென்ன ஃபீல்டுக்கெலாம் நீங்கள் போகலாம் ஹையர் ஸ்டடீஸ் அப்படின்ற மாதிரி சொன்னேன். ஹையர் ஸ்டடீஸ் போகும்போது இந்தியாவில் தான் பண்ணலாமா இல்லை அப்ராடில் போய் பண்ணலாமா அப்படின்னா இந்தியாலையும் ஹையர் ஸ்டடீஸ் ஆஃபர் பண்ணுற இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. இங்கே என்ஐடியில் பண்ணலாம், இல்லைனா ஒரு கேட் எழுதுறீங்க நீங்கள் ஐஐடியில் ஐஐடிஸில் பண்ணலாம். நிறைய ஐஐடிஸில் என்ஐடிஸ் வந்து மாஸ்டர்ஸ் ப்ரோக்ராம் பயோடெக்னாலஜியில் ஆஃபர் பண்ணுறாங்க. இல்லை சார் இங்கே வேண்டாம் நான் அப்ராடில் தான் போகணுன்னா நிறைய ஸ்காலர்ஷிப்ஸும் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு பயோவில் நிறைய ரிசர்ச்க்கான நிறைய ஃபீல்டு வந்து ஆக்சுவலாக மெம்பர்ஸ் வந்து தேவைப்படுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபாரின் யூனிவர்சிட்டியில் போயிட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கூட கிடச்சிதுன்னா நீங்கள் போய் அங்கே பண்ணலாம், உங்கள் மாஸ்டர்ஸ் ப்ரோக்ராமை பண்ணலாம். அங்கேயே ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிதுன்னா அங்கேயே ஜாப்லேயும் ஒர்க் பண்ணலாம், இதை ரிசர்ச்லேயோ இல்லை ப்ரொடக்ஷன்லேயோ ஒர்க் பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் ப்ரொடக்ஷனில் போய் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை நான் வெறும் பிடெக் மட்டும் தான் படிச்சிருக்கேன் ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா ப்ரொடக்ஷன் இன்ஜினியர் ஃபஸ்ட்டு ட்ரைனிங் கொடுப்பாங்க, அடுத்து ப்ரொடக்ஷன் இன்ஜினியர் அப்படின்னு ஒரு டெசிக்னேஷன் கொடுப்பாங்க. நீங்கள் ஃபர்தராக அங்கே எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ண கேதர் பண்ண அடுத்து டெப்டி மேனேஜர் மேனேஜர் அந்த மாதிரி கேடருக்கு நம்ம போயிட்டே இருக்கலாம். இது ப்ரொடக்ஷன் சைட் போகும்போது. ரிசர்ச் சைட் போகும்போது பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக சயின்டிஸ்ட்னுவாங்க, அதில் டிஃப்ரெண்ட் கிரேட்ஸ் இருக்கும். Scientist grade one grade two அந்த மாதிரி இருக்கும், இல்லைனா கிரேட் டிஃப்ரெண்ட் கிரேட்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இதுலேயும் ஒர்க் பண்ணலாம். ஸோ மோஸ்ட்லி கவர்மெண்ட் செக்டாரில் பார்த்தீங்கன்னா ரிசர்ச்சில் தான் அதிகமான இது இருக்கும். இல்லை நம்ம கவர்மெண்ட்டோட சில இன்ஸ்டியூட்ஸ் இருக்கும், லைக் சீரம் இன்ஸ்டியூட்லாம் பார்த்தீங்கன்னா கோவிட் டைமில் ரொம்ப பாப்புலராக இருந்த இன்ஸ்டியூட். அந்த மாதிரி இன்ஸ்டியூட்லலாம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் கூட வேக்சின் ப்ரொடக்ஷனில், ஆன்டிபயோட்டிக் ப்ரொடக்ஷனில் அந்த மாதிரி கவர்மெண்ட் செக்டார் கம்பெனிஸ் எங்கெங்கே இருக்குதோ இல்லை ஆர்கனைசேஷன் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் கூட நம்ம ப்ரொடக்ஷன் சைடில் கூட ஒர்க் பண்ணலாம். ப்ரொடக்ஷன் சைடில் டிஃப்ரெண்ட் டெசிக்னேஷன்ஸ் இருக்கும். ஜா ஆரம்பத்தில் ஜாயின் பண்ணும்போது ட்ரெயினி அப்படின்வாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்ஜினியர் அப்படின்வாங்க, அடுத்தது டெப்டி மேனேஜர், மேனேஜர், அந்த மாதிரி different designations based on the experience அந்த மாதிரி மாறிட்டே இருக்கும். இல்லை ரிசர்ச் சைட் போகும்போது scientist grade one grade two அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கிரேட்ஸ் அந்த மாதிரி இருக்கும்.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.